நடிகர் விஜய் அவர்கள் தற்போது அரசியலில் களமிறங்கி அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பை கிளப்பி வருகிறார். இவர் சினிமாவில் இருக்கும் போதே அரசியலுக்கான வேலைகளை பின்னணியில் பார்த்துவிட்டு அதன் பின்பு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். அதாவது தவெக அப்படிங்கிற ஒரு கட்சியை நான் தொடங்க போகிறேன்ற மாதிரி அறிவிப்பு வெளியிட்டது மட்டும் இல்லாம தவெக அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி தற்போது அரசியல் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். இவருடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் தமிழ் திரையுலகினுடைய ஒரு முன்னணி இயக்குனர். இவர் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த ஒரு அரசியல் நிகழ்வை பற்றி தற்போது பகிர்ந்துள்ளார். பொதுவா பொதுவாகவே எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் சினிமாவில் மட்டும் ஆர்வம் கொண்டவர் கிடையாது, மாறாக அரசியலிலும் ஆர்வம் கொண்டவர், சமூகத்தின் மீதும் ஆர்வம் கொண்டவர். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் வந்து சந்தித்திருந்தாரு. இந்த சந்திப்பையொட்டி பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதாவது இந்த சந்திப்பு ஒரு அழுத்தத்தின் காரணமா நிகழ்ந்ததா அல்லது வாலண்டியரா எஸ்ஏசி அவர்கள் போய் ஜெயலலிதா அவர்களை பார்த்தாரா, இல்லை இது ஒரு மிரட்டலா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எழுப்பப்பட்டது. தற்போது அந்த கேள்விகளுக்கு அவர் பதில் கூறியிருக்கிறார். அதாவது அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன், ஓபிஎஸ் மற்றும் டிஜிபி ராஜேந்திரன் அவர்கள் அழைத்ததின் பேர்ல தான் நான் ஜெயலலிதா அவர்களை சந்திக்க போனேனே தவிர இதற்கு பின்னாடி எந்த ஒரு அழுத்தமும் கிடையாது, எந்த ஒரு மிரட்டலும் கிடையாது, எந்த ஒரு மிரட்டலுக்கும் அஞ்சுகிற ஆள் நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பதிலளித்திருக்கிறார்.